ப்ரோ கபடி சீசன் 11 நம்ம தமிழ் தலைவாஸ் டீமுக்கு எதிர்பார்த்த மாதிரி போகலை. இப்போ அடுத்ததாக ப்ரோ கபடி சீசன் 12க்காக நம்ம டீம் ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு புது சீசனை ஒரு புது கோச்சோட ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் அதே மாதிரி ஆல்ரெடி நம்ம டீமில் இருந்த பழைய பிளேயர்ஸ் அவங்க எல்லாத்தையுமே முக்கால்வாசி பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆப்ஷனில் புது புது பிளேயர்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தயாராகிட்டாங்க. அண்ட் ஆல்ரெடி நம்ம டீமில் அந்த ஒர்க் அவுட் ஆகாத அந்த பழைய ஃபார்முலா, பழைய ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ புதுசாக ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒரு பயங்கரமான டீமை உருவாக்குறதுக்கு சஞ்சீவ் பல்யான் அண்ட் டீம் இப்போ தயாராக இருக்காங்க. அந்த பழைய ஃபார்முலா, பழைய ஸ்ட்ராட்டஜி எதுன்னா அந்த 5 defender, 2 raider, chief coach, strategy coach இந்த மாதிரிலாம் என்னென்னலாம் நம்ம டீம் பண்ணமோ அது எல்லாத்தையுமே மறந்துட்டு இந்த டைம் ஒரு புது டீமை புதிய பிளேயர்ஸோட வச்சு உருவாக்குறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு நம்ம சஞ்சீவ் பல்யான். ஸோ இந்த டீம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பிளேயர்ஸோட தமிழ் தலைவாஸ் டீம் இந்த டைம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஓகே, நம்ம கோச் சஞ்சீவ் பல்யானை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அவரோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே பேசியிருக்கோம். அண்ட் அந்த வீடியோவை பார்த்த பல பேர் ஏன்டா இப்படி ஆரம்பத்திலே அவசகுணமாக பேசுகிறவன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையே வராதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொதல் 8 நிமிஷம் அவரை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து தள்ளுனேன். பட் அதெல்லாம் யாருமே பார்க்கல. லாஸ்ட் ஒரு 6 நிமிஷம் அவரோட நெகட்டிவ் பாயிண்ட்டை சொல்லும் போது அதை மட்டும் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி கதற ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உண்மை என்னென்னா சஞ்சீவ் பல்யானுக்கு லாஸ்ட் சீசன் அவரோட ஸ்டாண்டர்டுக்கு அது கொஞ்சம் மோசமான சீசன் தான். என்ன தான் அந்த டீம் பிளே ஆஃப் போயிருந்தாலுமே சஞ்சீவ் பல்யானோட கோச்சிங் கீழே இருக்கிற ஒரு டீம் இன்னமும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா தலைவரோட ரெக்கார்ட் ப்ரோ கபடியில் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு சீசனும் சும்மா பிரித்து மேய்ஞ்சிருக்காரு. ப்ரோ கபடி லீக்கில் இது வரைக்கும் 7 சீசன் அவர் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு. அதில் சீசன் 3ல் பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்துட்டாரு. அண்ட் சீசன் 4ல் தெலுங்கு டைட்டன் டீமை செமிஃபைனல் வரைக்குமே கூட்டிகிட்டு வந்தார். அண்ட் சீசன் 7ல் நம்ம யூமும்பா டீமையுமே செமிஃபைனல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருந்தார். அண்ட் சீசன் 8ல் ஜேபிபி டீம் 8வது பொசிஷனில் முடிச்சிருந்தாங்க. அண்ட் அதற்கப்புறம் சீசன் 9ல் அவரோட கம்பேக் வந்திருந்தது. ஜேபிபி டீமுக்காக ட்ராஃபி வாங்கி கொடுத்துருந்தாரு. அண்ட் சீசன் 10ல் செமிஃபைனல் வரைக்குமே கூட்டிகிட்டு போயிருந்தார். அண்ட் சீசன் 11ல் எலிமினேட்டர் வரைக்குமே கூட்டிகிட்டு வந்திருந்தார். பிளே ஆஃப் போயிட்டாங்க. ஸோ இப்படி இது வரைக்கும் ப்ரோ கபடி லீக்கில் அவர் 7 சீசன் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு. அதில் 6 சீசன் பிளே ஆஃப்க்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு அவர் கோச் பண்ண டீம்ஸ் எல்லாத்தையும். ஒரே ஒரு சீசன் மட்டும்தான் அவரால் பிளே ஆஃப்க்கு கூட்டிகிட்டு போக முடியல. பட் அப்போவும் 8வது பொசிஷனில் முடிச்சுட்டாங்க. அண்ட் அதே மாதிரி அதுக்கு அடுத்த சீசனை கம்பேக் கொடுத்து ட்ராஃபி வாங்கி கொடுத்துருந்தாரு நம்ம சஞ்சீவ் பல்யான். டோட்டலாக 3 டைம் செமிஃபைனல்ஸுக்கு போயிருக்காரு. அண்ட் அதே மாதிரி 2 டைம் ஃபைனலில் போய் வின் பண்ணி ட்ராஃபியும் வின் பண்ணியிருக்காரு நம்ம சஞ்சீவ் பல்யான். ஸோ ஒரு 7 சீசன் ஹெட் கோச்சாக இருந்திருக்காரு. அதில் 6 சீசன் பிளே ஆஃப்க்கு கூட்டிகிட்டு போயிருக்காருன்னா இது சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. ஸோ இதிலேருந்து என்ன தெரியுது, சஞ்சீவ் பல்யானுக்கு பிளே ஆஃப்க்கு போகிறது எல்லாமே ஒரு கை வந்த கலை. ஸோ இவ்வளவுக்குள்ளே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த கோச் போன சீசன் பெருசாக சக்ஸஸ் பண்ண முடியலை அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அதாவது மற்ற டீமை கம்பேர் பண்ணுறப்ப ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் எவ்வளவோ நல்லா ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் சஞ்சீவ் பல்யான் அப்படிங்கிற ஒரு கோச்சுக்கு ஒரு லெவல் இருக்குல்ல, 6 சீசன் பிளே ஆஃப்க்கு போயிருக்காரு. பட் அப்படிப்பட்ட ஒரு கோச் போன சீசன் கொஞ்சம் மோசமாக பண்ணியிருந்தார் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அண்ட் அதுவும் ஒரு உண்மை தான். இந்த சீசன் கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து கம்பேக் வரும். ஏன்னா அவர் எப்போல்லாம் சறுக்களை சந்திக்காரோ அதுக்கப்புறம் கண்டிப்பாக கம்பேக் பயங்கரமாக வந்திருக்கு. இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு PKL season 8 சொல்லலாம்.
எட்டாவது பொசிஷனில் முடிச்சு பிளே ஆஃபே போகாமல் இருந்தாங்க அந்த டீம். பட் அதுக்கப்புறம் சீசன் 9இல் சாம்பியன்ஸ் ஆனாங்க. ஸோ அதே மாதிரி சஞ்சீவ் பல்யான் போன சீசன் என்ன தான் எலிமினேட்டர் வரைக்குமே போயிருந்தாலுமே அது அவரோட லெவலுக்கு கொஞ்சம் மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அதிலிருந்து கம்பேக் கொடுத்து தமிழ் தலைவாஸ் டீமை இந்த டைம் ட்ராஃபி வாங்கி கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஓகே, நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட ஹெட் கோச்சான சஞ்சீவ் பல்யானோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுதுன்னா, இப்போ இருக்கிற டீமை ஒட்டு மொத்தமாக கலைச்சி போட்டுட்டு அடுத்ததை ஒரு புது டீமை உருவாக்குறது தான் அவரோட பிளானிங்காக இருக்குது. அண்ட் இது ஆல்ரெடி நம்ம சிஇஓமே சொல்லியிருந்தார், இருக்கிற டீம் எல்லாத்தையுமே கலைச்சிட்டு அடுத்ததை ஒரு புது டீமை உருவாக்க போகிறோம், நிறையவே நியூ ஸ்டார்ஸை நீங்கள் அதில் பார்க்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிளேயர்ஸை அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ அந்த ரீட்டைன் பண்ண போகிற காவாசி பிளேயர்ஸ் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. அது வேறு யாரும் கிடையாது, அந்த என்ஒய்பியில் ஒரு 3 பிளேயர்ஸ் இந்த சீசன் அப்படியே ரீட்டைன் ஆயிடுவாங்க. அண்ட் அதே மாதிரி நரேந்தருக்குமே ஒரு 3 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் அவருமே இந்த சீசனும் இருப்பார், அடுத்த சீசனுமே இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆனது இந்த 4 பிளேயர்ஸ் மட்டும்தான். அண்ட் அந்த 3 என்ஒய்பி பிளேயர்ஸ் யாருன்னா தீரஜ் அண்ட் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்குமார் மாயாண்டி அண்ட் இந்த சீசன் லெஃப்ட் கவர் பொசிஷனில் ப்ளே பண்ண அனுஜ் கவுடு. ஸோ இந்த 3 பிளேயர்ஸ் கூட சேர்ந்து நரேந்தர் ரீட்டைன் ஆகிறதுக்கு எல்லா வாய்ப்புமே இருக்குது. ஸோ இந்த 4 பிளேயர்ஸ் கன்ஃபார்ம், இவங்களை எப்படி ஆனாலும் ரீட்டைன் பண்ணி தான் ஆகணும். இதை தவிர நிதேஷ்குமாரை மட்டும் ரீட்டைன் பண்ணிவிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா பிளேயர்ஸையுமே தமிழ் தலைவாஸ் டீம் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் நம்ம நிதேஷ்குமாரை ரிலீஸ் பண்ணாலும் இங்கே ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அண்ட் அதே மாதிரி நம்ம சாகர் ரத்தி, மொயின் ஷஃபாகி, சாகில் குல்லியா மாதிரியான பிளேயர்ஸையும் அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அது எப்படி அப்புறம் இவ்வளோ நல்லா ப்ளே பண்ண பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இதே மாதிரி ஆல்ரெடி பிகேஎல் சீசன் 7லேருந்து சீசன் 8க்கு சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அப்பையும் இதே மாதிரி முக்கால்வாசி பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த சீசன் 7ல் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் இருந்தாங்க. ராகுல் சௌத்ரி இருந்தார், அஜய் தாக்கூர் இருந்தார், மஞ்சித் சில்லர் இருந்தார், ரன்சிங் இருந்தார், மோஹித் சில்லர் இருந்தார், சுகேஷ் ஹெக்டே இருந்தார், நம்ம அஜித் குமார் இருந்தார். அண்ட் அதை மட்டும் இல்லாமல் அமித் கூட, அந்த மாதிரி எவ்வளவோ பிளேயர்ஸ் இருந்தாங்க. பட் அவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்ஒய்பி கான்ட்ராக்டில் இருந்தால் நம்ம சாகர் ரத்தி அண்ட் ஹிமான்ஷு யாதவ், அபிஷேக் அப்படிங்கிற அந்த 3 பிளேயர்ஸை மட்டும்தான் அவங்க ரீடைன் பண்ணாங்க. அதாவது அவங்கள ஆல்ரெடி கான்ட்ராக்டில் சைன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ எப்படி இந்த 4 பிளேயர்ஸ் கான்ட்ராக்டில் இருக்காங்களோ அதே மாதிரி அப்போ அந்த 3 பிளேயர்ஸ் கான்ட்ராக்டில் இருந்தாங்க. அண்ட் அதை தவிர வேறு எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இன்க்ளூடிங் நம்ம அஜித் குமாரையுமே அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அஜித் தான் அந்த சீசனில் நமக்கு நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அண்ட் அதே மாதிரி ராகுல் சௌத்ரியுமே ஓரளவுக்கு நல்லா தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தார். அஜய் தாக்கூர் தமிழ் தலைவாஸ் டீமோட ஐக்கானாக இருந்தார். ஸோ இப்படி தமிழ் தலைவாஸ் டீம் பாரபட்சமே பார்க்காம அப்போ எல்லா பிளேயர்ஸுமே ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக ஒரு புது டீமை ஒரு புது ஸ்ட்ராட்டஜியோட உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வெறித்தனமாக சீசன் 8க்கு களம் இறங்கினாங்க. ஸோ அப்போ தமிழ் தலைவாஸ் டீம் சொன்ன அதே வார்த்தையை இப்போ பல வருடங்கள் கழித்து திரும்பவும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் டீமை கலைக்க போகிறோம், எங்கள் ஸ்ட்ராட்டஜியை மாற்ற போகிறோம், ஒரு புது டீமை பில்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக சீசன் 7ல் நடந்த சம்பவம் எங்கேயும் நடப்பதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. ஸோ மனசை திடப்படுத்தி வச்சுக்கோங்க. நம்ம கடந்த பல வருஷமாக தமிழ் தலைவாஸ் டீமில் பார்த்த பிளேயர்ஸை இதற்கப்புறம் அதர் டீமில் பார்க்க போகிறோம். அஜிங்கியா பவார் அப்படிங்கிற ஒரு பிளேயர் வெளியே போனதே நம்மளால் தாங்கிக்க முடியல. இதுக்கப்புறம் அஜித், சரி நம்ம அபிஷேக் அதர் டீமோட ஜெர்சியில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் மோஹித் ஒரு வேறு டீமோட ஜெர்சியில் பார்க்க போகிறோம். அண்ட் அதே மாதிரி சாஹில் குலியாவுமே ஒரு வேறு டீமோட ஜெர்சியில் பார்க்க போகிறோம். ஏன் நம்ம சாகராத்தியுமே வேறு வேறு டீமோட ஜெர்சியில் பார்க்க போகிறோம். ஸோ ஒருத்தரை வெளியே விட்டே நம்மளால் தாங்க முடியலை. இப்போ டீமில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பிளேயர்ஸும் ஒரு டீமுக்கு வெவ்வேறு டீமுக்கு ப்ளே பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் இப்போவே நமக்கு கிடச்சாச்சு. ஸோ மனசை இப்போவே திடப்படுத்திக்கிட்டு எல்லாத்துக்குமே தயாராக இருக்கும்.
என்னதான் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இத்தனை பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலுமே இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை சஞ்சீவ் பல்யான் அப்படிங்கிற நம்மளோட ஹெட் கோச் தான். அண்ட் அவரோட செலெக்ஷன் உண்மையிலே பயங்கரமாக இருக்கும். இந்தியன் கபடி டீமோட செலக்டராக இருந்திருக்காரு. இந்தியன் கபடி டீமோட ஹெட் கோச்சும் இவர் தான். ஜூனியர் அண்ட் சீனியர் இந்த ரெண்டு டீமோட ஹெட் கோச்சாகவும் இருக்கார். அண்ட் நீங்கள் ஜேபிபி டீம்லேயே அவரோட செலெக்ஷனை பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் சொல்லுவீங்க, அதான் போன சீசன் பார்த்தனே விகாஷ் கண்டோலா ஸ்ரீகாந்த் ஜாதவால எடுத்து வச்சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. பட் விகாஷ் கண்டோலா மாதிரியான பிளேஸ்லாம் நல்லா ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் எடுத்தார். பட் அவங்க ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல. இப்போ எப்படி நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் சச்சின் சொதப்பினாரோ அதே மாதிரி தான் அவரும் அங்கே சொதப்பியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சீசனை தவிர்த்துட்டு மற்ற சீசன் எடுத்து பார்த்தீங்கன்னா பல பிளேயர்ஸை டெவலப் பண்ணது நம்ம சஞ்சீவ் பல்யான் தான். பிகேஎல் சீசன் 3ல் நம்ம பர்தீப் நர்வாலை வளர்த்து விட்டு இன்றைக்கி நம்பர் 1 ரைடராக இருக்கார். அண்ட் அதே மாதிரி பிகேஎல் சீசன் 7ல யூமும்பா டீமில் இருக்கும் போதே நம்ம அர்ஜுன் தேஷ்வாலை டெவலப் பண்ண ஆரம்பித்தார். அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே கையோட பிகேஎல் சீசன் 8க்கு ஜேபிபி டீமுக்கு கூட்டிகிட்டு வந்தார். அண்ட் அங்கே வந்தும் பக்காவாக ப்ளே பண்ண வச்சு இன்றைக்கி அர்ஜுன் தேஷ்வால் எவ்வளோ பெரிய பிளேயராக இருக்காருன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அண்ட் அதே மாதிரி தான் அன்குஷ் ராத்தி அப்படிங்கிற ஒரு பிளேயரையுமே டெவலப் பண்ணது இந்த சஞ்சீவ் பல்யான் தான். அண்ட் இன்னும் இந்த லிஸ்ட்டில் பல பல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க.
நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பல வருஷம் இந்தியன் டீமோட செலக்டராக இருந்திருக்காரு. அண்ட் அதே மாதிரி இப்போ ஹெட் கோச்சாகவும் இவர் தான் இருக்கார். இப்போ Asian Kabaddi championship, Asian Games and junior world cup, world cup இந்த மாதிரி எது நடந்தாலுமே ஸ்குவாடை செலக்ட் பண்ண வேண்டிய பொறுப்பை இவர்கிட்ட தான் கொடுப்பாங்க. அண்ட் அதை பிரமாதமாகவும் அவர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 45 பிளேயர் கொண்ட ஒரு ஸ்குவாடை ஒரு கேம்புக்கு அனுப்பி இவரோட தலைமையில் பிளேயர்ஸை செலக்ட் பண்ண வைப்பாங்க. அங்கே அவர் ஒவ்வொரு பிளேயர்ஸையுமே இண்டிவிஜுவலாக போய் வாட்ச் பண்ணுவார். யாரை எடுக்கலாம், யாரை ரிலீஸ் பண்ணலாம், யாருக்கிட்ட என்ன மாதிரியான திறமை இருக்குது, அண்ட் அவங்கள எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அண்ட் அதில் ஒரு சில பிளேயர்ஸை க்ரூம் பண்ணி ரிசர்வ் பிளேயர்ஸாக வைக்கிறது, அண்ட் அதில் செலக்ட் பண்ணி ஒரு 15 பிளேயர்ஸை மெயின் டீமுக்கு அனுப்புறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைகளை அவர் பார்த்துருக்காரு. அண்ட் இந்த 45 பிளேயர்ஸை செலக்ட் பண்ணுறது மட்டும் இவரோட வேலை கிடையாது. இதுக்கும் மேலே பல பிளேயர்ஸை பார்த்து அதில் யார் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசிஷன் எடுக்கிறதும் இவரோட வேலையாக இருந்திருக்கு. ஸோ செலெக்ஷனில் தலைமை பூந்து விளையாடுவார். ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு புது டீமை உருவாக்குறாங்கன்னா கண்டிப்பாக அவரோட செலெக்ஷன் பயங்கரமாக இருக்கும். அண்ட் இப்போ ஒவ்வொரு டீமுமே அவங்களோட ஹெட் கோச்சை ரொம்ப சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் போன சீசனில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனுக்கு ஒரு வாரம் 2 வாரம் முன்னாடி தான் அவங்க ஹெட் கோச்சே ஒரு சில டீம் அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் தான். அண்ட் பல டீம்ஸ் ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடிலாம் அவங்களோட ஹெட் கோச்சை அனௌன்ஸ் பண்ணுற பழக்கம் உண்டு. பட் இப்போ அப்படி இல்லாமல் ஹெட் கோச்சை ரொம்ப சீக்கிரமாகவே அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சீசன் அக்டோபரில் தான் ஸ்டார்ட் ஆகும். பட் இப்போ ஜனவரிலேயே ஹெட் கோச்சை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் இப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ நெக்ஸ்ட் லெவல் கபடி அப்படிங்கிறது இந்த யங்ஸ்டர்ஸை நம்பி தான் இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ் எடுக்கணும்னா அவங்களோட ஸ்கவுட்டிங் பயங்கரமாக இருக்கணும். அதாவது செலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கணும். ஸோ அப்படி பல பிளேயர்ஸை செலக்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு டைம் அப்படிங்கிறது ஒரு பிளேயர் எடுக்கிறதுக்கு மினிமம் ஒரு 3 மந்த்லேருந்து 6 மந்த் வரைக்குமே ஆகும் ரிசர்ச் பண்ணுறதுக்கு. ஸோ பக்காவாக ரிசர்ச் பண்ணி ஒரு பக்காவான பிளேயரை செலக்ட் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய டைம் எடுக்கும். ஸோ இதனால தான் இப்போ எல்லா டீம்ஸுமே போட்டி போட்டு முன்னாடியே கோச் அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமும் இவ்வளோ சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான ரீசனும் இதுதான். அண்ட் ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீமோட CEO senior state kabaddi சாம்பியன்ஷிப்பெல்லாம் போய் வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு தமிழ்நாட்டில் நடக்கிறத.
அண்ட் இதையும் தாண்டி இதுக்கப்புறம் நேஷனல் கேம்ஸ் நடக்க போகுது, சீனியர் நேஷனல் நடக்க போகுது, இன்னும் எக்கச்சக்கமான டோர்னமெண்ட் இருக்குது. அண்ட் இதை தவிர இண்டிவிஜுவலாக சின்ன சின்ன டோர்னமெண்ட்டும் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ எல்லா இடத்துக்கும் நம்ம சஞ்சீவ் பல்யான் போக போகிறாரு. அண்ட் அவரோட அசிஸ்டன்ஸும் போவாங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமோட சிஇஓவுமே விசிட் பண்ணுவாங்க. அண்ட் டீம் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க அடுத்த ஒரு 8 மாதத்துக்கு ஒவ்வொரு ஊராக போய் ஒவ்வொரு பிளேயர்ஸாக புறக்கிட்டு வர போகிறாங்க தமிழ் தலைவாஸ் டீமுக்காக. ஸோ கண்டிப்பாக நல்ல பிளேயர்ஸை எடுத்துகிட்டு வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவருக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் சக்ஸஸ்ஃபுல்லான கோச்சாகவும் இருந்திருக்காரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் 7 சீசனில் 6 சீசன் பிளே ஆஃப்க்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் எழுதி வச்சுக்கலாம் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு பிளே ஆஃப் உறுதின்னு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சஞ்சீவ் பல்யானை பற்றி? உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.